இரத்த தானம் செய்வீர், உயிர்களை காப்பீர். Donate blood, save life. Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எல்லா புகழும் இறைவனுக்கே சேனலில் Black forest cake எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கே Black forest cake செய்கிறதுக்கு ரெண்டு கப் மைதா மாவை எடுத்திருக்கோம். அடுத்து முக்கால் கப் கொக்கோ பவுடர், ரெண்டு table spoon baking powder, one table spoon baking soda. இப்போ நம்ம இந்த ஜல்லடையிலேருந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த நம்ம நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். அந்த அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம Cake இன்னும் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா விஸ்க வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து நல்லா சுட நான் சுட வச்சு ஆறின பால் ஒரு கப் ஆட் பண்ணிக்கணும். ஒரு கப் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மற்ற நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஸ்மெல் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூணு முட்டையை நம்ம Cake பேட்டரில் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஃப்ளேவருக்கும் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். One tablespoon vanilla essence. இப்போ நம்ம பீட்டரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பீட்டரில் போட்டு அடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மிக்சர்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிச்சுக்கலாம். மாதிரி குக்கரில் வந்து இந்த அடியில் உப்பு போட்டு தூள் உப்பு போட்டுட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருங்க. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும். குக்கரை பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம Cake பேட்டரே ஊற்றணும். இப்போ நம்ம Cake டின் வந்து எங்களது புதுசு, அதனால பட்டர் பேப்பர் வைக்கிறோம். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் வைக்க தேவையில்ல, பட்டர் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். பட்டரும் நல்லா சைட்லலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம Cake டின்னில் Cake பேட்டர் ஊற்றிக்கலாம். இது வந்து பாதி தான் ஆட் பண்ணணும், ஏன்னா பாதி ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு மீதி அது வந்து டபுள் ஆகும். அதனால் நம்மளுக்கு ஃபுல்லாக வரும். இதே நீங்கள் முக்கால் ஃபுல்லாக ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நிறையா Cake வேஸ்ட் ஆகும். அதனால் பாதி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க டின்னை, ஏன்னா அதில் ஏர் பபிள்ஸ்லாம் நல்லா உடஞ்சிடணும். இப்போ நம்ம cooker ten minutes pre heat பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேட்டர் ஊற்றி வச்சுருந்த டின்னை Cake டின்னை எடுத்து இதில் வச்சுக்கலாம். எங்களுக்கு சின்ன Cake டின் தான் வச்சுருக்கோம், அதனால் நாங்கள் ரெண்டு தடவை ஊற்றி Cake எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா தேர்ட்டி மினிட்ஸ் வேகட்டும். மூடி போட்டு வைங்க. முக்கியமான விஷயம், கேஸ் கட்டு வைக்கக்கூடாது, விசில் இருக்கக்கூடாது. மூடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வைக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ உப்பலாக இருக்குது நம்மளுடைய Black forest cake. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம குச்சி விட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒட்டலை, நல்லா அதில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கர்லேருந்து வெளில எடுத்துடலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள் நம்மளுடைய Cake, சூப்பராக இருக்குது. நாங்கள் வ நீங்கள் வந்து இது நீங்கள் ஃப்ராஸ்டிங்லாம் அப்ளை பண்ணி நாங்கள் காமிக்கிறோம். சூப்பராக உப்பெல்லாம் வந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்குன்னு. ஆனால் Cake நல்லா செம்மையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது கேக்கு. இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது எடுத்துடாதீங்க, நல்லா சூடானதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் சூடாக இருக்கும் போதே எடுத்துட்டிங்கன்னா Cake உடஞ்சி போயிடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு Cake நல்லா அதே ஷேப்பில் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம Cake டின்லேருந்து எடுத்துடலாம். நல்லா ஆறிடுச்சுன்னா நீங்கள் கத்தியை விட்டு எடுக்கவே தேவையில்ல, அப்படியே வந்துடும். இப்போ இந்த பட்டர் பேப்பர் எடுத்துடலாம். பாருங்க, நம்ம சூப்பரான Black forest cake ready ஆயிடுச்சு. நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக வந்து நல்லா உப்பி இருக்குன்னு, நல்லா சூப்பராக இருக்குது. நாங்கள் சொன்ன மாதிரி க அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கத்தியை விட்டு சொரணுலாம் தேவையில்ல. அப்படியே நீங்கள் டின்னை க கவுத்திங்கனாலே நம்மளுக்கு வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் நம்ம செரி சிரப் செஞ்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் செரி, அரை கப் சுகர், ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, பாகப்பதெல்லாம் தேவையில்ல, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும்.
சாக்லேட் கனாஷ் செய்கிறதுக்காக அரை டம்ளர் தண்ணி, சர்க்கரை ஒரு கப், கொக்கோ பவுடர் அரை கப். நல்லா சுட வச்சு நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா சுடு சுட வைக்கணும். நான் ரொம்ப கெட்டியாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு பதத்தில் வரணும். நல்லா இந்த மாதிரி தண்ணியாக ஆகிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா பண்ணணும். ரொம்பவும் கெட்டியாகிடக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது, மீடியமான பதத்தில் இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி Cake ஐ வெட்டிட்டு இதில் செரி சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். செரி சிரப்லாம் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதில் செரியும் போட்டுட்டு அடுத்து பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணிக்கணும். பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங்க்கு வந்து நாங்கள் இரநூறு கிராம் பட்டர் ஆட் பண்ணிக்கணும், unsalted butter. Powder sugar hundred table spoon add பண்ணி இதை அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா பீட் பண்ணிக்கிட்டோம் பீட்டரில். வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணி செரி சிரப் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங் அதே மாதிரி பண்ணி பண்ணி நாங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ மேலேயும் செரி சிரப் ஆட் பண்ணிட்டோம். இப்போ சாக்லேட் கனாஷை ஊற்றிக்கலாம். அதில் கனாஷ் சாக்லேட் கனாஷை மேலே ஊற்றி நல்லா இந்த மாதிரி டேர்ன் பண்ணிகிட்டே இருங்க. எல்லா பக்கமும் நல்லா செட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க கனாஷை மேலே ஊற்றி. உடனே ஃப்ராஸ்டிங்லாம் பண்ணிடாதீங்க. ரெண்டு மணி நேரம் ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளார்லாம் போடுங்க.
Please subscribe to our channel. Thank you for watching.